Prepare for the TNPSC exams with Thinking Tamil. Success starts here.
முதல் பழமொழி பாருங்க, நெய் பெய்த கலனே நெய் பெய்து விடும் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, அரசாங்க மதிப்புன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். நெய் பெய்த கலனே அப்படின்னா கலன் அப்படிங்கிறது பாத்திரத்தை குறிக்குது. நீங்கள் எந்த பாத்திரத்தில் நெய்யை ஊற்றி வச்சுருந்தீங்களோ அதே பாத்திரத்தில் தான் மறுபடியும் என்ன பண்ணுவீங்க, நெய்யை ஊற்றி வைப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு பாத்திரம் எடுக்க மாட்டீங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், அரசாங்க மதிப்புன்னு கொடுத்துருக்காங்க. அரசாங்கம் ஒருத்தரை மதிப்புள்ளவராக கருதிட்டா அவரை தான் மக்களும் மதிப்புடையவராக கருதுவாங்க. சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? நோவச்சை நோய்மை இல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்கள், துன்பம் செய்யாமைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நோவச்செய் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மனசை நோவச் செய்து அதை தான் நோவச் செய்ன்னு கொடுத்துருக்காங்க. நோவச் செய்து நோயின்மைன்னு கொடுத்துருக்காங்க. நோய் அப்படிங்கிறது துன்பத்தை குறிக்குது. துன்பம் இன்மை இல்லைங்கிறாங்க. ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நம்ம அடிக்கடி சொல்லுவோம்ல, மச்சான் அவன் என் ஃப்ரெண்டு தான்டா, அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை கூட ஈஸியாக தாங்கி வந்துடுவான்டா அப்படிம்போம். ஸோ அவன் தாங்கி வந்துடுவான் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அவருக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அதான் கொடுத்துருக்காங்க. நோவை செய்து ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தி நோயின்மை துன்பம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக அது அவங்களுக்கு துன்பத்தை தான் ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பொருள் பாருங்கள், துன்பம் செய்யாமைன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு என்ன தான் நெருக்கமானவங்களாகவே இருந்தாலும் அவங்க மனசை கஷ்டப்படுத்தி அவங்க வெளியில் வந்துடுவான்லாம் சொல்லாதீங்க, கஷ்டப்படுத்தாமல் இருங்கன்னு சொல்ல வராங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? நோற்றாருக்கு சோற்றுள்ளும் விழும் கறி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், விதியாலே வருவனங்கிறாங்க. ஸோ பழமொழிக்கும் பொருளுக்கும் என்ன சம்பந்தம் சொல்கிறேன். இப்போ நம்ம வீடுகளில் கறி சமைச்சிருப்பாங்க. கறி சமைச்சிருக்கும் போது அம்மா எல்லாருக்கும் சமமாக தான் பரிமாறுவாங்க. ஆனால் சமமாக பரிமாறினாலும் எனக்கு பார்த்தீங்கன்னா லெக் பீஸே விழுந்திருக்காது. ஆனால் என் தம்பிக்கு 4-5 லெக் பீஸ் விழும். அப்போ இது எதனால் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனோட விதி. ஸோ அவனுக்கு வந்து 4 பீஸ் கிடைக்கணும்னு இருந்துச்சுன்னா கிடைச்சி தான் தீரும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதான் கொடுத்துருக்காங்க. நோற்றாருக்கு, நோற்றாருன்னா முன்வினை பயன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி அதாவது போன பிறகு அவன் பண்ண நல்ல விஷயத்துக்கு சோற்றுள்ளும், அதாவது சோத்துக்குள்ளே விழும் கறிங்கிறாங்க. சோத்துக்குள்ளேயும் என்ன விழுமா, கறி அவனுக்கு மட்டும் தனியாக விழுமா. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், விதியாலே வருவனன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பசி பெரிதாயினும் புல்மேயாதாகும் புலி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், உயர்ந்தவர் வலுவார்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். என்னதான் பசி அதிகமாகவே இருந்தாலுமே புலி என்னாகாது, ஒரு நாளும் போய் புல்லை திங்காது. அதான் கொடுத்துருக்காங்க. பசி பெரிதாயினும், பசி அதிகமானாலும் புல் மேயா, புல்லை போய் மேயாது புலிங்கிறாங்க. ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா என்னதான் ரொம்ப கஷ்டம் வந்தாலுமே உயர்ந்தவங்க இருக்காங்கல்ல, அதாவது படிப்பறிவில் சிறந்த ஒருத்தர் வந்து அவங்க நிலையிலிருந்து வழுவி தவறான விஷயங்களை செய்ய மாட்டாங்கன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? பசு குத்தின் குத்தினார் இல் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்கள், புல்லுரைக்கு எதிருரைன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். பசு குத்தின் அப்படின்னா ஒரு பசுமாடு நம்மளை குத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம அதை திருப்பி குத்துவோமா? கண்டிப்பாக குத்த மாட்டோம். அதை அந்த இடத்த விட்டு நகத்தை தான் பார்ப்போம். அதே மாதிரி உங்களை பார்த்து ஒருத்தர் தப்பான விஷயத்தை பேசிட்டாருன்னா நீங்கள் அவரை திருப்பி தப்பான விஷயத்த பேசணும்னு அவசியம் கிடையாது. அவர் அந்த இடத்த விட்டு நகத்தை பாருங்கள். அதை தான் கொடுத்துருக்காங்க. பசு குத்தின், பசு குத்திருச்சு, நம்ம திருப்பி குத்த மாட்டோம். அதுக்கான பொருள் பாருங்கள், புல்லுரைன்னு கொடுத்துருக்காங்க. புல்லுரைனா வேறு ஒன்றும் கிடையாது. புல் அப்படின்னா கீழானன்னு அர்த்தம். கீழான உரை, அதாவது மோசமான உரைக்கு எதிருரை கூறக்கூடாதுன்னு சொல்ல வராங்க. சரியா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? படையின் படை தகமை நன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், வீரமற்ற வேந்தன்கிறாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லப்போனால் ரொம்ப சிம்பிள் தான். இப்போ என்கிட்ட வந்து ஒரு 5000 படை வீரர்கள் இருக்காங்க. ஆனால் உங்ககிட்ட 100 படை வீரர்கள் தான் இருக்காங்க. ஆனால் அந்த 100 பேருமே பயங்கர திறமசாலிங்க. அப்படி இருக்கும்போது யாருக்கு பெருமை அதிகமாக இருக்கும்? எனக்கா உங்களுக்கா? உங்களுக்கு தான் இல்லையா? ஏன்னா நீங்கள் 100 பேர் தான் வச்சுருக்கீங்க, அந்த 100 பேருமே திறமசாலியாக வச்சுருக்கீங்க. அதான் கொடுத்துருக்காங்க படையின், அதாவது படையை விட படை தகமை, தகைமை அப்படிங்கிறது திறத்தை குறிக்குது. படை திறமையாக இருக்கிறது தான் நல்லதுங்கிறாங்க. திறமை இல்லாத ஒரு படை வீரமற்ற அரசனுக்கு சமமானதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கான பொருள் பாருங்கள், வீரமற்ற வேந்தன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே ஆப்போசிட்டாக எடுக்கணும். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பயின்றது வானகம் ஆகிவிடும் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்கள், உலகம் விரும்பும் ஒழுக்கம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். இந்த உலகம் விரும்பக்கூடிய ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பூலோகமே உங்களுக்கு வானுலகத்துக்கு இணையாக மாறிடும்னு சொல்ல வராங்க. பழமொழி பாருங்கள், பயின்றது அப்படிங்கிறது எதை கொடுக்குறாங்க? ஒழுக்கத்தை குறிக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒழுக்கத்தை படிச்சுக்கிட்டீங்கன்னா வானகம் ஆகிவிடுங்கிறாங்க. வானகம்னா மேலுலகம், மேலுலகமாக இந்த பூலோகமே மாறிடும்னு சொல்ல வராங்க. இதுக்கான பொருளும் பாருங்கள், உலகம் விரும்பும் ஒழுக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? பரிசழிந்தாரோடு தேவரும் மாற்றல் இலர் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்கள், தேவரும் அஞ்சுவார்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு இந்த பரிசழிந்தார்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. மற்ற பெரியவங்களோட பேச்சை கேட்காதவங்க, படிக்காதவங்க, சுய அறிவு இல்லாதவங்க, ஸோ இவங்களை தான் பரிசழிந்தார்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மனநிலை உள்ளவங்களை தேவர்கள், அதாவது வானுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களே இறங்கி வந்து அவங்க மனசை மாற்றணும்னு நினச்சா கூட மாற்ற முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், பரிசழிந்தார் நான் சொல்கிறேன்ல, அவங்கள தேவரும் மாற்றல் இலருங்கிறாங்க. தேவர்களே வந்து மாற்றணும்னு நினச்சாலும் முடியாதுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கான பொருள் பாருங்கள், தேவரும் அஞ்சு வாரம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க மனசை தான் மாற்ற முடியாது. அப்போ அவங்கள பார்க்கும்போது தேவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? பயப்படுவாங்களாம். இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? புலி புறத்துண்பார் ஊனான்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், இகழ்பவர் அழிவாருங்கிறாங்க. ரொம்ப சிம்பிள் தான். புலி புறத்துண்பார் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது.
புலியோட புறம் அப்படிங்கிறது முதுகை குறிக்குது. புலியோட முதுகு பக்கம் போயிட்டு அது வேட்டையாடக்கூடிய உணவை உண்டு வாழக்கூடிய ஒருத்தரால் நிம்மதியாக வாழ முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது இல்லையா? ஏன்னா அது எப்போ வேணாலும் புலி வந்து அவரை வேட்டையாடலாம். ஸோ அந்த பயத்தோடையே தான் வாழணும். அதே மாதிரி உங்கள் எதிரியாகவே இருந்தாலும் அவர் முதுகு பக்கம் போயிட்டு இகழ்வாக பேசாதீங்க, அது எப்போ வேணாலும் உங்களுக்கு அழிவை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பல்கட்ட பெண்டீர் மகார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், துறவு கொள்கைங்கிறாங்க. எனக்கு இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா இதில் துறவோட முக்கியத்துவத்தை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ இதை வந்து ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், பல் கட்டன்னு இருக்கா, பல்லு கட்டுற வயசில் தான் துறவு போகணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பல்லு எல்லாம் விழுந்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், துறவு போகணும். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பழஞ்செய்யோர் பின்று விடல் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்கள், பூர்வ புண்ணியம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். பழஞ்செய்யோர் அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. பழம்னா பழங்காலத்தை குறிக்குது. அதாவது போன பிறவிலேயோ இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியோ எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியோ அவர் நல்லது பண்ணியிருந்தால் அது பின்னாடி, அதான் பின்று விடல்னு கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து அவருக்கு உதவி பண்ணுன்னு சொல்கிறாங்க. புரியுதா? அப்போ பழஞ்செய்யோர் பின்று விடல், அதுக்கான பொருள் பாருங்கள், பூர்வ புண்ணியம் கொடுத்துருக்காங்க. ஸோ போன பிறவியில் நம்ம பண்ண நல்ல விஷயம் இப்போ வந்து நமக்கு உதவி பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பள்ளியுள் ஐயம் புகழ் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்கள், பள்ளியில் பிச்சை கேட்டல்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். பள்ளி அப்படிங்கிறது சமணர்கள் வாழக்கூடிய பகுதியை தான் பள்ளின்னு சொல்லுவோம். சமணர்கள் வந்து வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்களோட வேலை என்னென்னா வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறது. பிச்சை எடுத்து கிடைக்கக்கூடிய காசை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க சாப்பிடுவாங்க. அப்பேற்பட்ட சமணர்கள் வாழக்கூடிய பள்ளியில் போயிட்டு ஒருத்தன் பிச்சை கேட்டான்னா அவனுக்கு பிச்சை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது இல்லையா? அதான் கொடுத்துருக்காங்க, பள்ளியுள் ஐயம் புகழ். ஐயம்னா பிச்சைன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ பிச்சைக்காக புகுறதுன்னு கொடுத்துருக்காங்க. பொருள் பார்த்தீங்கன்னா பள்ளியில் பிச்சை கேட்டல்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? வேண்டா பழம்பகை நட்பாதல் இல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், பழம்பகை மாறாதுன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருப்போம்ல ஒரு பகை, அதாவது பரம்பரை பகைன்னு சொல்லலாம். அந்த பரம்பரை பகை எப்போவுமே நமக்கு நட்பாக மாறாதுன்னு கொடுத்துருக்காங்க. அதான் பாருங்கள், நட்பாதல் இல்லைங்கிறாங்களா? ஸோ அதுக்கான பொருள் பாருங்கள், பழம்பகை மாறாதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பறைக்கண் கடிப்பிடு மாறு அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்கள், உள்ளத்து மாண்பற்றவர்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். பறை அப்படின்னு நமக்கு தெரியும்ல, ஊருகள்லாம் பறை வாசிப்பாங்கல்ல, அந்த பறையை எடுத்துகிட்டு வந்து நான் வேகமாக அடிக்கிறேன். அடித்தா சத்தம் எப்படி இருக்கும்? பயங்கரமாக கேட்கும்ல, அதான் கொடுத்துருக்காங்க. பறைக்கண் அடிப்பிடுமாறு, அதை அடிக்கிறேன், அடிக்கும்போது ஒரு சத்தம் வருமா? அதே மாதிரி உள்ளத்தில் மாண்பு. மாண்புங்கிறது என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வந்து உங்களை நம்பி ஒரு விஷயத்த சொல்கிறேன், இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு இப்படி பண்ணிட்டான்டா அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மாண்புடைய ஒருத்தராக இருந்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்குள்ளேயே இருக்கும், உங்களை விட்டு வெளியில் போகவே போகாது. ஸோ நீங்கள் மாண்பு அற்றவராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் அதை சொல்லி முடிக்கவுமே அந்த விஷயம் இன்னொரு 3 பேருக்கு போயிடும். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க, உள்ளத்தின் மாண்பற்றவர் எப்படி இருப்பாங்கன்னா பறை அடிக்கும்போது எப்படி சத்தம் வேகமாக பரவுமோ அதே மாதிரி அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அந்த விஷயமும் வேகமாக பரவும். சரிங்களா? அதான் கொடுத்துருக்காங்க. பறைக்கண் அடிப்பிடுமாறு, பறை அடிக்கும்போது சத்தம் எப்படி வருமோ அதே மாதிரி உள்ளத்தில் மாண்பற்றவர்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அதுவும் வேகமாக பரவும்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பனியால் குள நிறைதல் இல் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்கள், வாய் பேச்சு உதவியாகுமான்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். நான் என்ன பண்ணுறேன்னா கையில் ஒரு சின்ன கிளாஸ் எடுத்துக்கிறேன். அந்த கிளாஸை பனினால் நல்லா அமுக்கி ரொப்புறேன். என்ன தான் நான் பனியை வச்சு அமுக்கி ரொப்புனாலுமே கொஞ்சம் ஹீட் அதிகமாச்சுன்னா என்ன ஆயிரும்? பனி உருகி தண்ணியாக மாறும். தண்ணியாக மாறும்போது கிளாஸில் வந்து இடைவேளை உருவாகுமா? அப்போ நான் எவ்வளோ பனியை வச்சு அடைச்சாலுமே என்னால் கிளாஸை முழுசாக அடைக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் வாயால் பேசினா மட்டும் போதாது, செயல்னு ஏதாவது பண்ணால் தான் சாதிக்க முடியும். வாய்ப்பேச்சு மட்டும் உதவி ஆகாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே பாருங்கள், பனியால் குள நிறைத்தல் இல்லைங்கிறாங்களா? நான் கிளாஸ்ன்னு சொன்னேன், இங்கே குளம்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பனியை வச்சு ஒரு குளத்தை ஃபில் பண்ண முடியாது. அதே மாதிரி வாய்ப்பேச்சும் உதவி ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? காரியம் பண்ணணும். ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பனை பதித்து உண்ணார் பழம் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா காலத்தால் பெறுவதுன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம வந்து ஒரு பனைமரத்தை வச்சோன்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அதாவது பழம் மாதிரியான விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்காது, ஆனால் நம்ம எதிர்கால சந்ததிகளுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய நல்ல விஷயம் வந்து அது உங்களுக்காக இருக்காது, ஆனால் கண்டிப்பாக உங்களோட எதிர்கால சந்ததிகள் அதனால் பயன்பெறுவாங்க. அதான் கொடுத்துருக்காங்க. பனை பதித்து, பனைமரத்தை பதித்து வைக்கிறதுனால அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பழத்தை நான் சாப்பிட மாட்டேன். அதான் பனை பதித்து உண்ணார் பழம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், காலத்தால் பெறுவது. ஸோ எதிர்கால சந்ததிகள் காலம் கடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பனை முதிரின் தாய் தான் மேல் வீழ்ந்து விடும் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா செய்தவன் புகழ்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு பனை மரத்தில் ஒரு அழகான பனங்காய் இருக்குது. அந்த பனங்காய் நல்லா முதிர்ந்து போய் கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. விழுந்து போயிருக்க அந்த பனங்காவை நீங்கள் எடுப்பீங்க, எடுத்து சுட்டு சாப்பிட்றீங்க. சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ உங்கள்கிட்ட யாராவது கேட்டால், மச்சான் பனங்காய் என்னடா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? மச்சி அந்த பனை மரத்துலேருந்து எடுத்துடா அப்படிம்பீங்க. அப்போ அந்த பனைமரத்தோட புகழ் வந்து நீங்கள் அந்த பனங்காவை சாப்பிட்ற அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது இல்லையா? அதான் கொடுத்துருக்காங்க, பனை முதிரின் தாய் தான் மேல் வீழ்ந்து விடுங்கிறாங்க. அதாவது பனை மரத்திலிருந்து முதிர்ந்து விழக்கூடிய அந்த காய், தாய் மரம்னு என்னது, அந்த ஒரிஜினல் மரத்தோட காலடியில் தான் விழும். விழுந்தாலுமே அதோட புகழ் வந்து அதை விட்டு போகவே போகாது. அதுக்கான பொருளும் பாருங்கள், செய்தவன் புகழ்னு கொடுத்துருக்காங்க. என்ன பொருளாக இருந்தாலும் அதை செஞ்சுருப்பாங்கல்ல, அவங்களுக்கான புகழ் வந்து எப்பவுமே அழியாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பனையின் மேல் பஞ்சு வைத்தெக்கி விட்டச்சு அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்கள், ரகசியம் காத்தல்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பனைமரம் இருக்குது, அந்த பனைமரத்து மேலே ஏற போகிறேன். ஏறி போய் கையில் ஒரு பஞ்சு மூட்டையை வச்சு அந்த பஞ்சை மேலே இருந்து கொட்ட போகிறேன். அதாவது பனைமரத்துக்கு மேலே ஏறி பஞ்சை கொட்ட போகிறேன். கொட்டினா அந்த பஞ்சு கீழே விழுமா அப்படின்னா விழவே விழாது. காற்றுல அந்த ஏரியா ஃபுல்லாக பரவிடும் இல்லையா, ஒரே பஞ்சு நூலாக பரவிட்டுருக்கும். அதே மாதிரி ரகசியம் காப்பாற்றாத ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் ரகசியத்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி பஞ்சு காற்றுல பரவுதோ உங்கள் ரகசியமும் காற்றுல பரவிடும். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள் பாருங்கள், ரகசியம் காத்தல்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பன்மையில் பாடுடையதில் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்கள், படைமுனையில் தன்னை வியத்தல்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நீங்கள் ஏரியாவில் பெரிய ரவுடியாக இருக்கீங்க. உங்ககிட்ட இப்போ ஒருத்தர் சண்டைக்கு வராருன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. ஒரு 2 பேர் வந்தால் கூட ஓரளவுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஒரு 10 பேர் வந்தால் உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது இல்லையா? கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதான் கொடுத்துருக்காங்க. பன்மையில், பன்மைனா நிறைய பேர் வரும்போது, பாடுடைய அப்படின்னா அவங்கள ஜெயிக்கக்கூடியவங்க இல்லைங்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய வீரராக இருந்தாலுமே ஒருத்தர் 2 பேர்னா சமாளிக்கலாம், நிறைய பேர் வரும்போது உங்களால் சமாளிக்க முடியாது. அதான் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பொருள் பாருங்கள், படை முனையில் நிற்கும்போது உங்களுக்கு எதிராக ஒரு 100 பேர் நிற்காங்க. நீங்கள் ஒருத்தர் தான் நிற்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு 100 பேர் நிற்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆயிரும்? ஆட்டோமேட்டிக்காக வியர்க்க ஆரம்பிச்சிருமா? அதான் கொடுத்துருக்காங்க. படைமுனையில் தன்னை வியர்த்தல்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? பாஞ்சேரி பற்கிழங்கு மாறு அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா அவையிலே புன் சொல்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நல்லா பாட்டு பாடக்கூடிய ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு என் பாக்கெட்லேருந்து ஒரு குச்சி எடுத்து பல்ல குத்திக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமா? அவங்க என்ன நினைப்பாங்க? என்னடா இவன் சுத்த பைத்தியக்காரனாக இருப்பான் போல அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதே மாதிரி ஒரு நல்லவங்க இருக்கக்கூடிய அவையில் போயிட்டு நான் ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தையை பேசினா எப்படி பல்ல குத்துறது ஒரு அசிங்கமான விஷயமோ, இந்த கெட்ட வார்த்தை பேசுகிறதும் அதுக்கு ஈக்குவலான விஷயம்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ பான் சேரி அப்படின்னா, பான் அப்படின்னா பாட்டு பாடுறவங்கன்னு அர்த்தம். ஸோ அதான் பாணர்கள்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பாணர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்குள்ளே போயிட்டு நான் பாட்டு பாடுறேன்னு சொல்லி பற்கிழங்கும் மாறு பல்ல குத்திக்கிட்டு இருக்கேன், குச்சி வச்சு குத்திட்டு நின்னா அது எப்படி பார்க்க நல்லா இருக்காதோ, அதே மாதிரி ஒரு நல்லவங்க வாழக்கூடிய அவையில் போயிட்டு மோசமான கெட்ட சொல்ல பேசுகிறதோ நல்லதாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.